உலக பூமி தினத்தில் சென்னை பத்திரிகையாளர் உங்களை சந்திக்கிறதுல ஈஷா காவேரி கூக்குரல் மகிழ்ச்சி அடைகிறது. அதில் பல வேதனைகளும் இருக்குது. இன்றைக்கி வந்து பூமி எப்படி இருக்குங்கிறது நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, நீங்களே வந்து நிறைய பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு வெப்பம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒம்பது மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு மேலே வெப்பம் போயிருக்குது. நம்ம பூமியை வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு சொர்க்கமாக கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சுவை சுய தேவையினால் நிறைய வளங்களை வந்து நம்ம அதிகமாக சுவைச்சதுனால இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஜூன் மூணு வந்து ஒரு அறுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தாறு அதிகபட்ச வெப்பநிலை பதிவானுச்சு லாஸ்ட் இயரை. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி நாலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அதோட ஆரம்ப கட்டம் இன்னும் வந்து கோடை இப்போ தான் ஆரம்பிக்குது. இப்பயே வந்து பத்து மாவட்டங்களில் வெப்பம் வந்து நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே போயிடுச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு உள்நாட்டு பிரச்சனை இல்லை, உலகளாவிய பிரச்சனை. உலகம் பூரா வந்து இந்த பூமியை கெடுக்கிறதுக்கு நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் செயல் செய்கிறதுக்கு ரொம்ப குறைவான மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து தமிழர்கள், நம்ம வந்து உலகத்துக்கே முன்னோடி. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வள்ளுவர் என்ன சொன்னார்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த விட்டு எல்லாம் தலைன்னு சொல்லிட்டு போனார். இன்றைக்கி சொல்லலை. இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து மக்கள் வந்து சாதாரணமாக நாகரிகமாக வளர்ந்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் குடி தான். நம்ம அந்த அளவுக்கு முன்னோடியாக இருந்தோம். பன்னெண்டாயிரம் வருஷம் விவசாயம் பண்ணோம், எல்லாமே சிறப்பு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் இந்த இந்த சுற்றுச்சூழலை கெடுக்கிறதுல நம்மளும் இப்போ ரொம்ப ரொம்ப முன்னோக்கி இருக்கோம், கெடுக்கிறதுல, முன்னேற்றத்தில் இல்லை. அப்போ இதெல்லாம் மாற்றணும்னா கண்டிப்பாக எல்லாரும் எப்படி ஒரு ஊர் கூடி தேர் இருக்குன்னு சொல்லுவோமோ அதேமாரி அரசாங்கம், தனியார் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து, மக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இந்த செயலை செஞ்சால் தான் இதை வந்து மாற்ற முடியும். இப்போ வந்து நம்ம ஒரு தமிழ்நாட்டுக்கான செயல் கிடையாது இந்த பூமி தினங்கிறது. உலகத்தில் உள்ள மண்ணை மக்களை காப்பாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு. இந்த மண்ணை காப்பாற்றுங்கிறது நமக்கு மட்டும் இல்லை. இப்போ வந்து உதாரணத்துக்கு அமேசான் காடுகளில் உள்ள மரங்கள் தான் உலகத்தில் இருபது சதவீத பேர் சுவாசிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ஒரு பகுதியில் ஏதோ ஒரு நாட்டில் இருக்குது, அங்கே இருக்கிற மரம் தான் இருபது சதவீத பேர் சுவாசிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி சுற்றுச்சூழலுக்காக யார் என்ன செயல் செஞ்சாலும் அது உலகத்துக்கான செயல், நமக்கான செயல் மட்டும் கிடையாது அது. அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இதெல்லாம் நான் சும்மா சொல்லலை, நிறைய ரெக்கார்டு உலக அளவில் வந்து ஐநா அமைப்பு வந்து நிறையா வந்து விஞ்ஞானிகள் வந்து தொடர்ந்து டேட்டா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா எஃப்ஏஓ என்ன சொல்கிறாங்கன்னா எட்டு சதவீதம் உணவு உற்பத்தி குறைஞ்சி விட்டுங்கிறாங்க already. Food and agriculture authority ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இது பத்து சதவீதம் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த உணவு உற்பத்திங்கிறது பத்து சதவீதமாக குறையும்னு சொல்கிறாங்க. எதனால் குறையுதுன்னா மண் வந்து வளம் இழந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற மண் வச்சு இன்னொரு முப்பதுலேருந்து நாற்பது சைக்கிள் தாங்க நீங்கள் விவசாயம் பண்ண முடியும், அதுக்கப்புறம் விவசாயம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி வந்து யுஎன்சிசிடி அமைப்பு, பாலைவனமாதல் தடுத்தல் அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் உலகத்தில் ஒரு ஏக்கர் பாலைவனமாகுதுன்னு சொல்கிறாங்க.
இப்போ அந்தளவுக்கு டீக்ரடேஷன் ஆகிட்டே இருக்குது. அதாவது ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் கிலோ மண் டீக்ரேட் ஆகுதுங்கிற, அதாவது ஒன்றரை யூனிட் மண் வந்து ஒரு ஏக்கரில் டீக்ரேட் ஆகுது. உலகளாவிய புள்ளி விவரம், நம்ம தமிழ்நாட்டுக்காக இல்லை. இப்போ அந்த அளவுக்கு வந்து மண் டீக்ரேட் ஆகுது, வளம் இழக்குது, உணவு உற்பத்தி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடியும் அப்படின்னா மிகப்பெரிய உள்நாட்டு கலவரங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன, உணவு உற்பத்தி குறையுது, தண்ணி வந்து பற்றாக்குறை வருது அப்படின்னா மக்கள் வந்து இடம்பெயர்வாங்க. இடம்பெயர்த்தனால நிறையா உள்நாட்டு பிரச்சனைகள் வரும். இது ஒரு உலகளாவிய பிரச்சனையாக மாறும். இதெல்லாம் தவிர்க்கணும்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த பூமியை காப்பாற்றணும். அதனால் இந்த பூமி தினத்தில் ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்றதுக்காக வந்திருக்கோம். பூமியை வந்து நம்ம காப்பாற்ற வேண்டியது மிக மிக அவசியம். அதை வளமாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். அப்போ தான் நம்ம வந்து வாழ முடியும். நம்ம வாழ்கிறங்கிறது ஆரோக்கியமாக வாழணுன்னாவே அடிப்படை தேவை காற்று வேணும், நல்ல தண்ணி வேணும், உணவு வேணும். இந்த மூணுக்குமே வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது வாக்கில் ஒரு ஒரு உலகத்தில் உள்ள மக்கள் தொகையில் one third of the people வந்து தண்ணி இல்லாமல் போகணும்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் நம்ம உலகள விஞ்ஞானிகள் தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஐபிசிசின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது யூஎனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது விஞ்ஞானிகளுக்கு கொண்ட ஒரு குழு ஐபிசிசிங்கிறது. இந்த கிளைமேட் சேஞ்சை பற்றி அவங்க தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அந்த இப்போ வரக்கூடிய ஆண்டுகளில் வெப்பம் அதிகமாகும், கடலோட மட்டம் வந்து ஒரு சில அங்குலங்கள் உயரும்னு சொல்கிறாங்க. சில அங்குலங்கள் உயர்ந்துன்னா சில மைல் காணா போகும். நம்ம எங்கே இருக்கிறோம் இப்போ? சென்னையில் கடற்கரை ஒட்டி இருக்கிறோம். சென்னை, பாம்பே, ஷாங்காய் எல்லாம் பார்த்திங்கன்னா பாதிக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. பலாயிரம் கோடி மக்கள் வந்து மைக்ரேட் ஆவாங்க. கொஞ்சம் வந்து தண்ணி உயர்ந்தனாலே ஒரு சில கிலோமீட்டர் காணா போயிடும். அந்த மாதிரி ஒரு ஆபத்தான சூழ்நிலை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பருவநிலை மாற்றத்தோட விளைவுகளில் இருக்கிறோம். பருவநிலை மாற்றத்தை பற்றி புத்தகத்தில் வந்து நம்ம படிக்கிற போது படிச்சிருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம விளைவை சந்திச்சுட்டோம் ஒவ்வொரு நாளுமே. ஏன்னா வெப்பம் அதிகமாகுது, இல்லை அதிக மழை பெய்யுது. இன்றைக்கி தமிழ்நாட்டோட மழை அளவு தொள்ளாயிரம் மில்லிமீட்டர்னா ஒரே நாளில் பெய்யுது. நம்ம கண்கூட அந்த வருஷம் பார்த்தோம், தூத்துக்குடியை பார்த்தோம், ரெண்டு மூணு வருஷத்துக்கு முந்தி ஊட்டியில் பார்த்தோம். ஒரே நாளில் தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் அவலாஞ்சியில் பெஞ்சு மொத்தம் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. என்ன இதனால் என்ன சொல்கிறாங்கன்னா வருஷத்துக்கு ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படும்னு யார் சொல்கிறா? உலக வங்கி சொல்லுது. இந்த மாதிரி சுற்றுச்சூழல் சீர்கேடுனால உலக அளவில் மிகப்பெரிய பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கான தீர்வுங்கிறது நிறைய இருக்குது. அதில் ஒன்று மரம் நடுறது. இன்றைக்கி வந்து சிஓ டூங்கிறது வந்தீங்கன்னா காற்றுல அளவுக்கு அதிகமாக இருக்குது. இதை வந்து வெளியிடுற நிறுவனங்கள் வந்து முதல்ல கம்பெனிகள் வந்து தடுக்க கட்டுப்படுத்தணும். அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் ஏற்கனவே இருக்க சிஓ டூவை அப்சர்வ் பண்ணுறதுக்கு மரங்கள் அவசியம். அந்த மரம் நடுற விஷயத்தை நம்ம ஈஷா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம எடுத்துட்டோம். முத முதல்ல சும்மா நம்ம வெள்ளையங்கிரியில் நம்ம இருக்கிற இடத்துக்கு மேலே வந்து தன்னார்வ தொண்டர்கள்லாம் போய் விதையை போட்டாங்க. மலைகளில் விதையை போட்டு இன்றைக்கி அந்த மலைகள்லாம் எங்களுக்கு பின்னாடி உள்ள மலை கொஞ்சம் பசுமையாக இருக்குன்னா நீங்கள்லாம் வந்து கூகுள் மேப்பில் பார்க்கலாம். முப்பது ஆண்டுகளுக்கு வந்து அந்த மலை எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குன்னு. அதில் சீடு நம்ம வந்து இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு வந்து தன்னார்வ தொண்டரை வச்சு விதையை விதைச்சோம். அது இன்றைக்கி வந்து விருட்சமாக வந்திருக்குது. அதுக்கு ரெண்டாயிரத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வனஸ்ரீன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஈஷாவை சுற்றி மட்டும் மரம் நட்டுக்கிட்டு இருந்தோம். ரோடுகளில் பொது இடங்களில் மட்டும் நம்ம நட்டுக்கிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம வந்து பசுமை கரங்கள்னு ஒரு திட்டம் ஆரம்பித்து மக்கள் மனதில் மரம் நடுங்கிற விதையை வந்து விதைக்க ஆரம்பித்தோம். அவேர்னஸ் ஒரு பதினோரு புள்ளி நாலு கோடி மரங்கள் நடணும். அதுக்கு முக்கியமான காரணம், அன்னைக்கு ஒரு ஆறு கோடி பேர் இருந்தாங்க. ஆளுக்கு ரெண்டு மரம் நட்டாலும் இந்த பன்னெண்டு கோடிங்கிறது வந்துடும். ஆனாலும் மக்கள் மனதில் மரத்தை நடணுங்கிறதுக்காக தொடர்ந்து நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தி திருமணங்களில், விசேஷங்களில் என்ன ப்ரோக்ராம் நடந்தாலும் அதில் மரக்கன்று கொடுக்குற கலாச்சாரத்தை உருவாக்கணும். அதளவு ஓரளவுக்கு வேலை செஞ்சுது. கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து மரம் நடணுங்கிற விழிப்புணர்வு வந்துச்சு. ஆனால் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் இல்லை. நம்ம ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையும் தொடர்ந்து செயல் செஞ்சோம். போய் சர்வே பண்ண பார்க்கும்போது நமக்கே வலிக்குது, பத்து சதவீதம் கூட சர்வே இல்லை. இந்த பொது இடங்களில் மரம் நடுறதுங்கிறது ரொம்ப சர்வே வந்து பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. நாங்களே பசுமை திருப்பூர், பசுமை கரூர் இயக்கம்லாம் நடத்தினோம். இதுலாம் வந்து ரிசல்ட் ரொம்ப ச கம்மியாக இருந்துச்சு. அதனால் சத்குரு என்ன பண்ணாங்கன்னா, அந்த எக்கனாமிக்கும் என்விரான்மெண்ட்டையும் இணைச்சா மட்டும்தான் இந்த திட்டம் வந்து வெற்றி அடையும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம்னு ஒரு மிகப்பெரிய பயணம் இந்தியா ஃபுல்லாக போனாங்க. காரணம் என்னென்னா, நம்முடைய நதிகள் எல்லாமே வந்து அதோட உயிர், அதாவது வருஷம் முழுக்க ஓடுற தண்ணிங்கிறது வந்து சில மாதங்கள் ஓடுற மாதிரி ஆயிடுச்சுது. இதெல்லாம் உயிர்ப்பிக்கணுங்கிறதுக்காக மரம் சார்ந்த விவசாயம் அப்படிங்கிறத ஒன்று அறிவுப்படுத்தி, அந்த வடிநில பகுதி, நம்ம சொல்கிற எந்த ஆறாக இருந்தாலும் அந்த ஆறோட வடிநில பகுதியெல்லாம் மரம் சார்ந்த விவசாயம் பண்ணணும், அரசாங்க நிலமாக இருந்தால் முழுமையாக டிம்பர் மரங்கள் நடணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவித்தாங்க. அதுக்கு பிறகு நம்மளே அதை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு காவேரி கூக்குரல் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்ம ஆரம்பித்து, ஏன்னா தென்னிந்தியாவில் ஜீவநதியாக இருந்தது காவேரி. அந்த காவேரி வந்து வருஷத்துக்கு இப்போ வந்து நாற்பது சதவீதம் தண்ணி கம்மியாக போயிட்டுருக்குது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி அதில் எவ்வளோ தண்ணி வந்துச்சோ அதில் நாற்பது சதவீதம் இப்போ கம்மியாக வருது. காரணம் என்னென்னா, காவேரி வடிநில பகுதின்னு சொல்லக்கூடிய எண்பத்தி மூணு லட்சம் சதுர கிலோமீட்டரில் எண்பது சதவீதம் மரம் அழிக்கப்பட்டுடுச்சு. ஏற்கனவே என்ன மரப்போர்வை இருந்துச்சோ அது எண்பது சதவீதம் இப்போ இல்லை. அதை மீளு மீட்டுருவாக்கம் பண்ணணும்னா கண்டிப்பாக அந்த காவேரியில் தண்ணியை மீண்டும் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த காவேரி கூக்குரல் திட்டம் கொண்டு வந்தோம். இந்த திட்டத்தினால பல நன்மைகள் இருக்குது. ஒன்று வந்து காவேரி நதியை உயிர்ப்பிக்கிறது, இன்னொன்று விவசாயிகளை பொருளாதாரத்தை முன்னேற்றுறது. இன்றைக்கி என்ன விவசாயம் பண்ணாலும் விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா பெரிய உள்ள பொருளாதாரம் இல்லை. அதை மாற்றணும்னா மரம் சார்ந்த விவசாயத்தின் மூலிமா அவங்களுடைய பொருளாதாரங்கிறது நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்கோம், மூணுலேருந்து அஞ்சு சதவீதம் அதிகமாக இருக்கிறத பார்த்துருக்குறோம். ஒரு வரப்பு ஓரத்தில் ஒரு ஐம்பது மரமோ நூறு மரமோ வச்சுக்கிட்டாருன்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவருக்கு பத்து லட்ச ரூபா தொகைங்கிறது மொத்தமாக கிடைக்கிது விவசாயிக்கு. வேறு எந்த கிராப்லேயும் கிடைக்காத அளவுக்கு மொத்த தொகைங்கிறது மரத்தில் இருக்குதுங்கிறது புரிஞ்ச பிறகு நம்ம மரம் சார்ந்த விவசாயத்தை தொடர்ந்து எடுத்துகிட்டு போக ஆரம்பித்தோம். இதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காவேரி கூக்குரல் திட்டம்னு அறிவித்தோம். காவேரி வடிநில பகுதியில் கர்நாடகா, தமிழ்நாடு ரெண்டு மாநிலங்களும் சேர்த்து நம்ம வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மரங்கள் நடணும் அப்படின்னு ஒரு இலக்கு வச்சு நம்ம பயணத்தை தொடங்கணும். இதுவரையிலும் நம்ம ஈஷா மூலமாக பத்து புள்ளி ஒம்பது கோடி மரங்கள் விநியோகம் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எண்பது சதவீதம் வந்து டிம்பர் மரங்கள், அதாவது நல்ல மதிப்புமிக்க மரங்கள், விவசாயிகள் தங்களுக்கு நடக்கூடிய மரங்களாக தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது மூலிமா அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுறது மட்டும் இல்லை, அந்த நிலம் வந்து இந்த நீர்பிடிப்பு சக்தி அதிகரிக்கும். மரம் இல்லைன்னா நான் சொன்னேனே, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கரில் ஆறாயிரம் கிலோ மண் டீக்ரேட் ஆகுதுன்னு. ஒரு ஐம்பது மரம் இருந்துச்சுன்னா பெய்கிற மழை தண்ணியை பூ முழுமையாக பூமிக்குள்ள இழுக்கும். அந்த மரம் இல்லைன்னா தண்ணி பூரா திரும்ப கடலுக்கோ ஏரிக்கோ குளத்துக்கோ போய் சேரும். அதனால மண்ணோட வளம் இழந்துக்கிட்டே இருக்குது. இந்த மண் வளத்தை மீட்டெடுக்கணும், விவசாயிகளோட பொருளாதாரத்தை மேம்படுத்தணும், ஆறுகளை உயிர்ப்பிக்கணும்னா இது மொத்தத்துக்கும் தீர்வு வந்து மரம் சார்ந்த விவசாயம்னு கண்டுபிடிச்சி அதை தான் நம்ம வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து. இதனால வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வந்திருக்குது, மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்குது, சர்வைவல் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து பொது இடங்கள் நடும்போது பத்து சதவீதம் இருந்துச்சு, அதை விவசாயிகள்கிட்ட நடும்போது அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்து சர்வைவல் இருக்குது. அந்த பர்சன்டேஜ் முப்பது குறையிறதுக்கு காரணம் ரீபிளான்டேஷன் பண்ணுறது. பொதுவாக வந்து மரங்கள் நட்டால் நூறு சதவீதம் பொழைக்காது, சிலது வந்து இழந்து போகும். அது திரும்ப ரீபிளான் பண்ணுறதுல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்குது விவசாயிகளுக்கு. அதனால எழுபது சதவீதங்கிறது சர்வைவல் இருக்குது விவசாயத்தை நடும்போது. அவங்க அவங்களோட வாழ்வாதாரத்தை மரம் நடுறதுனால அவங்களே பார்த்துக்கிறாங்க, ஆடு மாடு கடிக்காமல் பார்த்து அவங்க வளர்க்குறதுனால அந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. இது மூலிமா பசுமை பரப்பு அதிகரிக்குது, சுற்றுச்சூழல் மேம்படுது. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த கார்பன் சீக்வஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா மரம் மட்டும் தான் தீர்வு. இன்றைக்கி வந்து அதை உமிழ்றது தடுக்கிறதுக்கு ஃபேக்ட்ரியில் தடுக்கிறது இதெல்லாம் கவர்மெண்ட் சட்டத்தை போட்டு எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஏற்கனவே இருக்குது இல்லையா, அதனால தான் இன்றைக்கி பூமி வெப்பம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அதிகரிச்சுட்டே காரணம் பூமியில் அந்த பசுமை குடில் வாயுன்னு சொல்லக்கூடிய மீத்தேனு, கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் அதிகமாகிட்டே இருக்குது. அதோட அளவு என்ன சொல்கிறாங்களோ அதோட அதிகமாகிட்டே இருக்குது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மரம் மட்டும்தான் உதவும். அந்த மரத்தை நம்ம கையில் எடுத்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, மண்ணை காப்பாற்றணும்னா இந்த விவசாயமும் நடக்கணும், அது இயற்கை முறையில் நடக்கணுங்கிறத அதுவும் ஒரு பேரலாக நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஒன்று மரம் நடுறது, இன்னொன்று ஆடு மாடு கழிவுகளை வச்சு ஒரு விவசாயம் பண்ணுறது இயற்கை முறையில். இது ரெண்டையும் தொடர்ந்து நம்ம முன்னெடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த திட்டங்களுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு வந்திருக்குது. எதை பற்றி சொல்கிறோம், எதனால் சொல்கிறோன்னா, ஐநா அமைப்பு வந்து அதாவது டிராபிக்கல் கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்ப மாடு மண்டல நாடுகளுக்கெல்லாம் தீர்வு வந்து காவேரி கூக்குரலாக வச்சுருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து யூஎனுடைய எக்கனாமிக்கல் ப்ரோக்ராமில் காவேரி கூக்குரலையும் ஒரு தீர்வாக வச்சுருக்கிறாங்க. ஒரு நாலு அமைப்பு வந்து நம்மளை வந்து அங்கீகரிச்சிருது காவேரி கூக்குரலை. அதாவது சுற்றுச்சூழல் மேம்படுறதுக்கு இதுவும் ஒரு தீர்வுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரையிலையும் இதுதான் தீர்வு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உலகத்தில் அதிக இந்தியாவில் பொறுத்தவரையிலையும் அதிக மக்கள் தொகையாக இருக்கிறவங்க விவசாயிகள் தான். கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பேர் விவசாயியும் விவசாய தொழிலாளரும் இருக்கிறாங்க. அவங்க மனசு வைக்கலாம் சுற்றுச்சூழலை காப்பாற்றவே முடியாது. அதனால் அவங்க மூலியமாக எடுத்துகிட்டு போகிறதுனால இந்த சுற்றுச்சூழல் மேம்படுங்கிற நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு கடந்த காலங்களில் அனுபவங்களில் கொரோனா காலத்துலேயும் பார்க்கும்போது கொரோனாலேயே நம்ம வந்து நாற்பத்தி மூணு லட்சம் மரம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அன்னைக்கு வந்து எல்லாருமே முடங்கி கிடந்த இடத்துல விவசாயிகள் முன் வந்து எல்லாம் விவசாயத்துக்கு வந்தாங்க. அந்த வருஷமே நாங்கள் நாற்பத்தி மூணு லட்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சுட்டே இருக்குது. கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு கோடி ஒரு லட்சம் பண்ணோம். இப்போ இருபத்தி மூணில் ஒரு கோடி பன்னெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரத்தி அறநூற்றி முப்பது மரம் உங்களுக்கு விநியோகம் பண்ணியிருக்கோம். இதில் எண்பது சதவீத மரம் வந்து டிம்பர் மரங்கள் தான். அதில் இருபத்தோரு வகையான டிம்பர் மரங்கள் நம்ம கொடுக்குறோம். டிம்பர்னால் தடி மரமாக பயன்படுத்தக்கூடியது. தேக்கு, மகாகனி, வேங்கை, செம்மரம், சந்தனம், அப்புறம் வந்து நாவல், இலுப்பை, ரோஸ்வுட்டு, இந்த மாதிரி தோதகத்தின்னு சொல்லுவாங்க ரோஸ்வுட்டு, இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு இருபத்தி ஒரு வகையான டிம்பர் மரங்களை எண்பது சதவீதம் கொடுக்குறோம். இருபது சதவீதம் நிழல் மரங்கள், பூ மரங்கள் நம்ம நாற்றுப்பண்ணையில் கொடுக்குறோம். தமிழகம் முழுக்க எந்த மாவட்டத்துக்கு போனீங்கனாலும் ஒரு நாற்றுப்பண்ணை நமக்கு இருக்கும். கிட்டத்தட்ட வந்து நாற்பது நாற்றுப்பண்ணைகள் நம்ம வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் நம்மளுடைய நாற்றுப்பண்ணை இருபத்தி எட்டு இருக்குது. அது இல்லாமல் ஒரு பன்னெண்டு நாற்றுப்பண்ணை வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு தொழில் வாய்ப்பாக கொடுத்துருக்குறோம். நம்ம ஒரு கோடி மரங்கள் ஒரு விநியோகம் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் அதிகம் உற்பத்தி பண்ணுவோம். ஒரு கோடி இருபது லட்சம் உற்பத்தி பண்ணுவோம். அதில் ஐம்பது சதவீதம் கிட்டத்தட்ட விவசாயிகளுக்கு ஒரு தொழில் வாய்ப்பாக கொடுத்துருக்கோம். போன வருஷம் முப்பது விவசாயிகள் நமக்கு மரக்கன்று உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு விதையும் கவரும் கொடுத்து அவங்களுக்கு தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுக்குறோம். அவங்க உற்பத்தி பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க, நம்ம அவங்கள்ட்ட பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம். இந்த மாதிரி வந்து இந்த காவேரி கூக்குரல் இயக்கம் வந்து விவசாயிகளை பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்காகவும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. பேர் தான் மாறிக்கிட்டே இருக்கும். பிஜிஹெச்னு இருந்தால் பசுமை கரங்கள் இருந்துச்சு, இப்போ வந்து காவேரி கூக்குரல்னு வச்சுருக்கோம். அதுமாதிரி ஈஷா விவசாய இயக்கம் இருந்துச்சு, இப்போ மண்காப்பம் இயக்கம்னு வச்சுருக்கோம். அவ்வளோதான். பேர் வந்து உலகளாக போகும்போது அதோட பேரை மாத்திரமே ஒழிய செயல் ஒன்று தான். ப பதினஞ்சு இருபது வருஷமாக தொடர்ந்து இதே களத்தில் இயங்கிக்கிட்டே இருக்கிறோம். இது எப்படி நடந்துச்சு ஒரு கோடி மரங்கள்னால் நம்ம வந்து தொடர்ந்து ட்ரைனிங் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். நம்மள்ட்ட ஒரு நூற்றி முப்பது பணியாளர்கள் தினம் ஃபீல்டுக்கு போகிறாங்க. தினம் குறைந்தபட்சம் முந்நூறு விவசாயிகளை பார்க்குறாங்க. பார்த்து அவங்களுக்கு வந்து மரம் சார்ந்த விவசாயத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. அது மூலிமா அவங்க வந்து என்ன மரம் தேவைன்னு கொடுக்குறாங்க. அந்த நிலத்துல வந்து தண்ணி, மண், சூழ்நிலையை ஆராய்ச்சி பண்ணி என்ன மரம் வச்சா உங்களுக்கு லாபகரமாக இருக்கும், உங்களுக்கு வந்து குறுகிய கால மரம் வேணுமா, மத்திய கால மரம் வேணுமா, நீண்ட கால மரம் வேணுமா, எது தேவைங்கிறத அவங்க விவசாயிகளுடைய தேவையை புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து சஜஸ்ட் பண்ணுறோம். அந்த மரங்கள் வச்சது மட்டும் இல்லாமல் அது தொடர்ந்து வளர்க்குறதுக்கு வந்து நம்ம வந்து உதவி செய்கிறோம். அதாவது டெக்னிக்கலாக என்ன பண்ணணும்னு கிட்டத்தட்ட நூற்றி இருபது வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். நம்ம நூறு குரூப் வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராமில் அட்டன் பண்ணவங்களே வந்திருக்காங்க. இந்த ப்ரோக்ராமில் அட்டன் பண்ணாதவங்களும் ஒரு இருபது குரூப்பில் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் நம்ம தினம் தினம் ஆலோசனை கொடுத்துட்டே இருக்கோம். என்ன சந்தேகம் இருந்தாலும் எங்கள் வாட்ஸ்அப்பில் குழுவில் கேட்டாங்கன்னா நம்ம வந்து உடனே விவசாயிகளுக்கு வந்து பதில் சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த விழிப்புணர்வு வந்து ஒரு செயலாக்கமாக மாறி இருக்குது. நம்ம வெறும் அவேர்னஸ் கொடுக்காம அது செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதில் வந்து நிறைய விவசாயிகள் நம்மளோட தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கிறாங்க. இதில் வந்து நூற்றி முப்பது மக்கள் வந்து நம்முடைய அக்ரி முடித்தவங்க, ஃபாரஸ்ட்ரி முடித்த முழு நேர பணியாளர்கள் போய் களத்தில் போய் இயங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே மாவட்ட வாரிய ட்ரைனிங் நடத்திட்டு இருக்கோம். எஃப்இஓ என்ஜிஓட போய் கலந்து அவங்களுடைய கூட்டங்களை நம்ம போய் கலந்து விழிப்புணர்வு எடுத்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு மூணு நாலு மெகா ப்ரோக்ராமாக ஒவ்வொரு ஜோன்லேயும் நடத்திக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் ஒரு நாலு ஜோன் இருக்குன்னா நாலு ஜோன்லேயும் வந்து ஏதாவது ஒரு ப்ரோக்ராம், ஒன்று பலாவுக்கு நடத்துவோம், இல்லை ஒரு மிளகுக்கு நடத்துவோம், இல்லை ஒரு சந்தனத்துக்கு நடத்துவோம், இல்லை ஒரு வந்து பொதுவாக வந்து டிம்பர் மரங்களுக்காக ட்ரைனிங், இது எல்லாமே களத்தில் நடக்குது. கடந்த இருபது வருஷமாக நடந்து செஞ்ச செயல்னால நமக்கு நூறு ஏக்கர்லேருந்து ஒருத்தர் நூற்றி இருபது ஏக்கர் பண்ணியிருக்காரு, ஐம்பது ஏக்கர், இருபது ஏக்கர், பத்து ஏக்கர்னு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் மாதிரி பண்ணைகளை உருவாக்கியிருக்கோம். அந்த மாதிரி பண்ணைகளை தான் இந்த ட்ரைனிங் நடக்குது. ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்தில் நடக்கிறது இல்லை. ஒவ்வொரு பயிற்சியுமே நம்ம காவேரி கூக்குரலை பொறுத்தவரையிலும் முக்கியமாக வந்து மாதிரி பண்ணைகள்லேயே நடத்துகிறோம். இப்போ சமவெளி இது நடத்திக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ மரம் நட்டாச்சுன்னா எனக்கு வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு தான் லாபம் கிடைக்கும். அது வரலையும் என்ன பண்ணுறேன்னா ஊடுபயிர் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மர நட்டத்துலேருந்து அந்த வருஷத்துலேருந்து இருபது வருஷத்துக்கு தொடர்ந்து வருமானம் பண்ணுறது என்னென்ன வழிகள்லாம் இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து விஞ்ஞ விஞ்ஞானிகளோட கலந்துக்கிட்டு ட்ரைனிங் நடத்திக்கிட்டு இருக்கோம். முக்கிய முக்கியமாக பார்த்திங்கன்னா கடந்த காலங்களில் ஐஐஎஸ்ஆர்னு சொல்லிட்டு அகில இந்திய அளவில் நறுமண பயிர்களுக்கான தலைமையகம் வந்து கோழிக்கோட்டில் இருக்குது. அந்த விஞ்ஞானிகளோட சேர்ந்து நறுமண பயிர்கள் சமவெளியும் சாத்தியமேன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரைனிங் நடத்தினோம். இது ரெண்டாயிரத்தி பதினேழு நம்ம ஆரம்பித்தோம். அது படிப்படியாக முன்னேறி சமவெளியில் மிளகு சாத்தியம்னு ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து நறுமண பயிர்கள்னு சொல்லக்கூடிய முக்கியமாக மிளகு, ஜாதிக்காய், அதுக்கப்புறம் காஃபி, அப்புறம் லவங்கப்பட்டை, கிராம்பு, இது எல்லாமே சமவெளியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாற்பது டிகிரிக்கு மேலே டெம்பரேச்சரில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இது விளையுது. இது எல்லா மாவட்டத்திலையும் பரவலாக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து ட்ரைனிங் நடத்திகிட்டே இருக்கோம். அது வந்து மத்திய அரசு விஞ்ஞானிகள் வந்து அதில் கலந்துக்கிட்டு அவங்க தொழில்நுட்பத்தை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, பெங்களூரில் ஐஏஹெச்ஆர் இருக்குது. அதேமாரி ஹார்டிகல்ச்சரில் அதுதான் தலைமையிடம். அந்த ஹார்டிகல்ச்சர் இன்ஸ்டியூட் டைப் பண்ணி நம்ம ட்ரைனிங் நடத்துகிறோம். பலாவுக்கு ஒரு ட்ரைனிங். பலான்னா எல்லாருமே பழம் தான் தெரியும். ஆனால் அந்த பலாவோட காயை வந்து நம்ம வந்து சுகருக்கே தீர்வாக பயன்படுத்தணும்னு யாருக்கும் தெரியாது. அதில் நூ கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்று மேற்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கேரளா மக்கள் நிறையா பண்ணுறாங்க. அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து நேரடியாக களத்தில் அவங்களுக்கு அந்த என்ன பொருள் மதிப்பு கூட்டுறாங்களோ அதை வந்து பார்வைக்கு வச்சோம். அந்த பழம் பலாப்பழம்னா ஒரு வெரைட்டி வச்சோம். நூற்றுக்கணக்கான பலா வெரைட்டியை நம்ம வந்து பார்வைக்கு வச்சோம். இதெல்லாம் மக்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்துச்சு. ஏன்னா பலா வந்து ஒரு பழம் இல்லை, அதோட மரம் டிம்பர். இன்றைக்கி நம்ம மிருதங்கம், இந்த இசைக்கருவிகள் என்ன செஞ்சாலும் அதுக்கு பயன்படுறது பலா தான், பலா மரம் தான். அப்போ அது டிம்பராகவும் பயன்படுது, பழமாகவும் பயன்படுது, காய் வந்து சுகருக்கே தீர்வாக இருக்குது. இந்த விழிப்புணர்வுலாம் லாஸ்ட் இயர் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா சந்தனத்துக்காக ஒரு மெகா ப்ரோக்ராம் நடத்தினோம். ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையுமே மக்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே வர்றாங்க. ஒரு ஐம்பது ஏக்கர் சந்தன காட்டில் ஒரு ட்ரைனிங் நடத்தோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு விவசாயிகள் கலந்துக்கிட்டாங்க. இதில் நாலு மாநில விவசாயிகள் அழைச்சிட்டு வந்தோம். ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற விதமாக கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானால தான் விவசாயிகள் வந்திருந்தாங்க. இந்த ச அதேமாதிரி ஐடபிள்யூஎஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது பெங்களூரில், Wood Science and Technology Institute of Wood Science and டெக்னாலஜின்னு மத்திய அரசு நிறுவனம். அந்த விஞ்ஞானிகள் மூணு பேர் கலந்துக்கிட்டு விவசாயிகளுக்கு வந்து சந்தனமரத்தை எப்படி வளர்க்குறது, எப்படி பாதுகாக்கிறது, எப்படி விற்கிறது, அதில் என்னென்னலாம் வேல்யூவேட் பண்ண முடியும்னு தொழில்நுட்பத்தெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. இப்படி வந்து நம்ம ஒரு சிம்பிளாக ஆரம்பித்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தைய ஆரம்பிச்சது இன்றைக்கி வந்து விவசாயிகளுக்கு பல வகையில் அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு தீர்வாக அந்த காவேரி கூக்குரல் இயக்கம் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. இதை உங்கள்கிட்ட பூமி தினத்தில் பகிர்றதுல ரொம்ப மிக மகிழ்ச்சி. உங்களுக்கு ஏதாவது இதில் கேள்வி இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம்.
சார், இப்போ நீங்கள் எத்தனை மரம் நட்டிருக்கீங்க, கொடுத்துருக்கீங்க, நட்டிருக்கீங்க?
நம்ம எங்கேயும் நடுறது இல்லைங்கய்யா. நான் தெளிவாக சொன்னேன், நம்ம விநியோகம் பண்ணுறோம். நம்மளோட நாற்பது நாற்று பண்ணைகள் இருக்குது. இந்த வருஷம் போ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் மரம் விநியோகம் பண்ணியிருக்கோம். எல்லாமே மூணு ரூபா காசு கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க, ஃப்ரீ கிடையாது. பொது இடங்களில் நடுற மரம் ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணுறோம். இந்த மரங்கள் எங்கே நூறு மரத்துக்கு மேலே யார் எடுத்துகிட்டு போனாலும் நம்மளுடைய பணியாளர்கள் நேராக அவங்க தோட்டத்துக்கே போயிடுவாங்க. அது எங்கே நட்டிருக்காங்க என்னன்னு நம்ம வந்து ஜிபிஎஸ்ல லொக்கேஷன்லேயும் மார்க் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம கடந்த அதாவது நான் சொல்கிறேன் இருபத்தி எட்டு வருஷத்துலேருந்து இப்போ வரலையும் நம்ம பத்து கோடியே ஒம்பது லட்சம் மரங்கள் கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து க்ளோஸாக விவசாயிகள்கிட்ட இயங்கிட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற டிம்பர் மரங்கள்லாம் டாக்குமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ வந்து இவ்வளோ மரம் நட்டிருக்கீங்க.
சக்ஸஸ் ரேட் எவ்வளோ சார்? எப்படி
அதான் இப்போ சொன்னாங்களேங்கய்யா, அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் இருக்குங்கய்யா. அதாவது விவசாயிகள்கிட்ட சர்வே பண்ணும்போது அந்த முப்பது சதவீதம் ஏன் குறையுதுன்னா ரீபிளான் பண்ண மாட்டாங்க. அது வந்து தவறு கிடையாது. ஒரு மரம் நூறு மரம் வச்சா நூறுமே பொழைக்காது. அதாவது மேன் பவரில் கொஞ்சம் அது நடும்போது நிறையா இருக்குது, தாய்மண் உடையாமல் நடணும், பிச்சுட்டு வெறும் வேற வச்சு நட்டுருவாங்க, அதில் இழந்து போவோம். அப்போ திருப்பி நடுறதுக்கு அவங்களுக்கு வந்து விவசாயிகள் மொத்தமாக வந்து ஒரு ஆயிரம் மரம் ரெண்டாயிரம் மரத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு பத்து மரம் இருபது மரம் எடுக்கிறதுக்கு அவங்களால முடியாது, ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு வராமல் இருக்குது. அதை நம்ம எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இது வந்து பர்சன்டேஜ் அது இந்த இந்த பணியாளரோட வேலை அதுதான். கட அடுத்தடுத்த வருடங்களில் இந்த சர்வைவல் பர்சன்டேஜ் அதிகப்படுத்துறது எப்படி, இது முழுமையாக அவங்களுக்கு லாபத்தை கொண்டு வரதுக்கு என்னென்னலாம் செய்யலான்னு தான் இந்த ட்ரைனிங்ஸ்லாம் நடத்திக்கிட்டே இருக்கிறோம்.
சார்? கவர்மெண்ட்டும் பண்ணுறாங்க, அவங்க கூட டைப் வச்சிருக்கீங்களா sir?
ஆ இல்லை, நான் தான் சொன்னேனே ஆரம்பத்திலேயே, இது உலகளாவிய பிரச்சனை. இது ஒரு அரசாங்கம் எல்லாரும் கை கொடுக்கணும். ஒவ்வொரு தனி மனிதனும் கை கொடுத்தா தான் நம்ம பூமியை காப்பாற்ற முடியும். நாங்கள் செயல் செஞ்சிட்டு இருக்கோம், அரசாங்கமும் அந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்குது.
Okay sir, thank you. Thank you.
Thank you.